வணக்கம். குறள் அறிவோமிற்கு உங்களை வரவேற்கிறோம். அதிகாரம் மூன்று, நீர்த்தார் பெருமை. குறள் இருபத்தி ஏழு. சுவையொளி ஊரோசை நாற்றமென்றைந்தின் வகைதெரிவான் கட்டே உலகு. விளக்கம்: ஐம்புலன்களின் இயல்பை உணர்ந்து அவற்றை அடக்கியாளும் திறன் கொண்டவனையே உலகம் போற்றும். Explanation in English. The world is within the knowledge of him who knows the properties of taste, sight, touch, hearing and smell. இந்த குறளுக்கான ஒரு குட்டி கதையும் உங்களுக்கு சொல்ல போறேன். ஒரு கிராமத்துல முனிவர் மூர்த்தி என்ற ஒரு துறவி வாழ்ந்து வந்தார். அவரது துறவரத்தின் வலிமையால் அவரை சந்தித்து ஆலோசனை பெறுவதற்காக பல ஊர்களிலிருந்து மக்கள் வருவது உண்டு. அவர் உலக இன்பங்களில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளாமல் தவம் செய்வதையே தன் வாழ்வின் நோக்கமாக கொண்டிருந்தார். ஒரு நாள் ராஜகோபால் என்ற செல்வந்தர் சித்தனின் தவ வலிமையைக் கண்டு அவரை சோதிக்க விரும்பினார். சித்தன் இருக்கும் இடத்திற்கு சென்று ராஜகோபால் அங்கு விதவிதமான உணவுப் பொருட்களையும் ஆடம்பர பொருட்களையும் கொண்டு சென்றார். ராஜகோபால் சித்தனிடம், ஐயா, தாங்கள் மிகவும் எளிமையாக வாழ்வதை அறிவேன். இந்த சுவையான உணவையும் இந்த அழகிய ஆபரணங்களையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறினான். சித்தன் புன்னகைத்தபடியே ராஜகோபாலின் பொருட்களை பார்த்தார். ஆனால் சித்தனின் முகம் துளி கூட மாறவில்லை. அவரது மனம் அந்த உணவுப் பொருட்களின் சுவையையோ ஆபரணங்களின் அழகையோ நாடவில்லை. அவரது ஐம்புலன்களும் அவரது கட்டுப்பாட்டில் இருந்தது. அப்போது ராஜகோபால் குழப்பமடைந்து, ஐயா, இந்த அழகிய பொருட்களை நீங்கள் ஏன் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று கேட்டான். அதற்கு சித்தன், ஐயா, இந்த உலகத்தின் இன்பங்கள் எல்லாம் கணப்பொழுதில் அழிந்து போகும். ஆனால் மனதை அடக்கி ஆளும் வல்லமையே நிலையானது. இந்த ஐம்புலன்களின் இன்பங்களுக்கு நான் அடிமை அல்ல. அவற்றை அடக்கி ஆளும் அறிவே எனக்கு உண்மையான செல்வம் என்று கூறினார். சித்தனின் பேச்சை கேட்டு ராஜகோபால் வெட்கமடைந்தார். தான் கொண்டு வந்த பொருட்களை திருப்பி எடுத்துக்கொண்டு சித்தனை வணங்கிச் சென்றார். ஆமாங்க, எவன் ஒருவன் ஐம்புலன்களையும் ஆசைகளையும் அடக்கி ஆளும் வளம் வல்லமை பெற்றவனே உண்மையான அறிவாளி. இந்த கருத்தை தான் நம்ம வள்ளுவரும் இந்த குறள்ல நமக்கு எடுத்துரைக்கிறார். நன்றி. மீண்டும் ஒரு குறளுடனும் ஒரு குட்டி கதையுடனும் உங்களை சந்திக்கிறேன்.